உலமாக்களே, வெளியூர்களிலே இருந்து வருகை தந்திருக்கின்ற படைப்பிலக்கியவாதிகளே, இந்த பள்ளிவாயலினுடைய நிர்வாக சபை உறுப்பினர்களே, ஊர் பிரமுகர்களே, நமது மண்ணின் கலை இலக்கியத்துறை சார்ந்தோரே, அன்புக்குரிய சகோதரர்களே, நம் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குல்லு நப்சின் தாயிகத்தில் மவுத். பிறக்கின்ற ஜீவராசிகள் எல்லாம் மரணித்தே ஆக வேண்டும் என்று அல்லாஹ் தனது மறையிலே பேசுகிறான். அந்த அடிப்படையிலே நேற்று வரை நம்மோடு நெருக்கமாக வாழ்ந்த ஒரு திறமை மிக்க ஒரு ஆளுமை மிக்க சகோதரியை நாம் இழந்திருக்கிறோம். முஸ்லிம் சமூகத்தில் பெண் ஆளுமைகள் என்பது மிக குறைவு. அதிலும் கலை இலக்கிய துறை சார்ந்த படைப்பிலக்கிய துறைக்குள்ளே தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளுகின்ற மிகப்பெரிய ஆளுமைகள் பற்றாக்குறை நிலவுகின்ற ஒரு சமூகத்துக்குள் இந்த நாட்டிலே காத்தான்குடி என்கின்ற அடைமொழியை தேசத்தை கடந்து சர்வதேசம் எங்கும் கொண்டு செல்லுகின்ற அளவுக்கு படைப்பிலக்கிய துறையில் காலூன்றி நின்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமையை நாம் இழந்திருக்கிறோம். முஸ்லிம் சமூகத்தில் அதிலும் குறிப்பாக காத்தான்குடி பிரதேசத்தில் முதலாவது பெண் எழுத்தாளராக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டு சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் அந்த பணியிலே கச்சிதமாக தன்னை நிலைநிறுத்தி இருந்தவர்தான் இன்று எங்களை விட்டு பிரிந்திருக்கின்ற சகோதரி பாத்திமா அவர்கள். காத்தான்குடி என்கின்ற அடையாளத்தோடு எந்த உலகிலே இலக்கிய மாநாடுகளுக்கு செல்லுகின்ற போது அங்கெல்லாம் காத்தான்குடி பாத்திமாவை தெரியுமா என்று கேட்கின்ற அளவுக்கு அவர் தன்னுடைய ஊரையும் அதோடு இணைத்து தன்னுடைய நாமத்தையும் நிலைப்படுத்தி இருந்தார். அந்த வகையில் இந்த மண் மிகப்பெரிய ஒரு பெருமானத்தை இன்று இழந்திருக்கிறது. என்னுடைய தலைமையிலே செயல்படுகின்ற இஸ்லாமிய இலக்கிய கழகம் என்கின்ற அந்த அமைப்பில் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பொதுச் செயலாளராக சகோதரி பாத்திமா அவர்கள் கடமை புரிந்திருக்கிறார். பதினெட்டுக்கும் மேற்பட்ட நூல்களை இந்த மண்ணிலே இருக்கின்ற படைப்பிலக்கிய ஹர்த்தாக்களை கொண்டு நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம்.
வெளிநாடுகள் தொடக்கம் உள்நாட்டிலும் பல கவியரங்குகளுக்கு இந்த மண்ணிலே இருந்து நானும் சகோதரி பாத்திமா அவர்களும் இந்த ஊரிலே இருக்கின்ற கவிஞர்களை அழைத்துக் கொண்டு கவியரங்குகளுக்கு சென்றிருக்கிறோம். அவ்வாறு மிகப்பெரிய இலக்கிய ஆளுமையாக செயற்பட்ட பாத்திமா அவர்கள்தான் முழு கிழக்கு மாகாணத்திலும் முதலாவது கலாபூஷணம் பெற்ற முஸ்லிம் பெண் எழுத்தாளர். அவருக்குத்தான் இலங்கை அரசு கொடுக்கின்ற மிகப்பெரிய பரிசாக கருதப்படுகின்ற கலாபூஷண விருது முதன் முதலாக கிடைத்தது. அதற்கு நாங்கள் அவரை மிகப்பெரிய கௌரவம் எடுத்து பாராட்டியிருக்கிறோம். மூன்று நூல்களை இந்த தமிழ் இலக்கிய உலகுக்கும் இஸ்லாமிய இலக்கிய உலகுக்கும் தந்திருக்கிறார். இரண்டு சிறுகதை தொகுப்புகளையும் ஒரு கவிதை தொகுதியையும் தமிழ் கூறும் நல்லுலகுக்கு தந்த மிகப்பெரிய ஜாம்பவானாக எங்களுடைய மறைந்த சகோதரி பாத்திமா அவர்கள் இருக்கிறார். உண்மையிலேயே புனைகதை இலக்கியத்தில் மிக பற்றாக்குறை, முஸ்லிம்களுக்கு மத்தியில் மிக குறைய, ஜுனைதா ஷரீப் போன்றவர்களுக்கு அடுத்ததாக காத்தான்குடி மண்ணிலே சிறுகதை எழுத்தாளர்கள் மிக குறைவாக இருக்கிறார்கள், கவிதை எழுதுகின்றவர்கள் நிறைய இருக்கிறார்கள். ஆனால் அந்த இடைவெளியை மிக கச்சிதமாக நிரப்பியவர் தான் சகோதரி பாத்திமா அவர்கள். இரண்டு சிறுகதை தொகுதிகளை வெளியிட்டிருக்கிறார். இரண்டு சிறுகதை நூல்களை வெளியிட்டு அதற்கூடாக பல பரிசுகளையும் பெற்ற ஒருவராக பாத்திமா அவர்கள் இருக்கிறார். அவர் வாழ்கின்ற காலத்தில் தன்னை ஒரு இலக்கியவாதியாக, ஒரு அரசியல் செயற்பாட்டாளராக, ஒரு சமூக பணியாளராக, கல்வியாளராக என்று பல பரிமாணங்களோடு தன்னை நிலைநிறுத்தி வளர்த்து கொண்டிருந்ததை காண்கிறோம். அவர் ஒரு நல்ல கல்வியாளர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல்வேறு திணைக்களங்களிலே பிரதம இடிகிதராக, சீஃப் கிளார்க்காக பணி செய்து கடைசியாக ஓய்வு பெறுகின்ற போது கூட காத்தான்குடி பிரதேச செயலகத்திலே பிரதம இலிகிற இலிகிதராக, சீஃப் கிளார்க்காக இருந்துதான், சிசியாக இருந்துதான் ஓய்வு பெற்ற அந்த வரலாற்றையும் நாம் திரும்பி பார்க்கிறோம். அதே போன்று சமூக பணியிலே தன்னை முழுமையாக நிலைநிறுத்தியிருந்தவர். மரணிக்கின்ற வரை காத்தான்குடி மத்தியஸ்த சபையிலே உறுப்பினராக இருந்து பல்வேறு பிணக்குகளை தீர்த்திருக்கிறார். கடந்த வாரத்துக்கு முதல் வாரம் கூட என்னுடைய இல்லத்துக்கு வந்த ஒரு சமூக ரீதியிலான பிரச்சனை ஒன்றை நான் என்னுடைய மனைவியை அனுப்பி பாத்திமா ராத்தா அவர்களிடம் தான் அனுப்பினேன். அவற்றை கச்சிதமாக முடித்து அல்ஹம்துலில்லாஹ் அந்த பிரச்சனைக்கும் தீர்வு வந்திருக்கிறது. அவ்வாறு பெண்களுடைய பிரச்சனைகளை அடையாளம் கண்டு மிக கச்சிதமாக அவற்றுக்கு தீர்வு காண்கின்ற அந்த பணியை மத்தியஸ்த சபையூடாக அவர் செய்து கொண்டிருந்தார். ஆகவே சமூக பணிகளிலும் தன்னை அவர் நிலைநிறுத்திக் கொண்டிருந்தார். அதே போன்று இப்போது இல்லாவிட்டாலும் கடந்த காலங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு போன்ற காலங்களிலே கலாநிதி பதியுத்தீன் மஹமூத் போன்றவர்களுக்கு பக்கபலமாக இருந்து அரசியலிலே அவருடைய பக்க சார்பான அரசியலிலே மேடைகளில் கூட அவருக்கு சார்பாக பேசி அந்த அரசியல் ரீதியான தன்னுடைய சமூக பங்களிப்பையும் அவர் செய்திருக்கிறார். ஆக மரணித்து போன எங்களுடைய சகோதரி பாத்திமா அவர்கள் மிக கச்சிதமான பணிகளை செய்தவர். இங்கே இருக்கிறார் அவருடைய துணைவனார் முகமது சார் அவர்கள், ஃபிர்தௌஸ் வித்யாலயத்தினுடைய அதிபராக இருந்தவர். இப்போது அவர் முதியோர் இல்லத்திலே மிக பெருமதியான கடமையிலே இருக்கிறார், பதவியிலே இருக்கிறார். அவ்வாறு தன்னுடைய கணவர் பல்வேறு சமூக பணிகளை செய்வதற்கு உந்து சக்தியாக கூட இருந்திருக்கிறார். தன்னுடைய மகனை ஒரு வைத்திய கலாநிதியாக டாக்டர் டாக்டர் ஷாஜித் அவர்கள் ஒரு வைத்திய கலாநிதியாக வளர்த்து அவரை ஒரு வைத்தியராகவும் ஆக்கியிருக்கிறார். ஆக எல்லா பணிகளிலும் பன்முக ஆளுமையாக திகழ்ந்து இந்த சமூகத்தை வழிநடத்திய ஒருவராக, இந்த சமூகத்துக்குள் இருக்கின்ற தேவைப்பாடுகளை கண்டறிந்து அவற்றுக்கு தீர்வு காணுகின்ற ஒருவராக சகோதரி பாத்திமா அவர்கள் செயற்பட்டிருக்கிறார்கள், செயற்பட்டார்கள். உண்மையிலேயே கலை இலக்கிய துறைக்கு அவருடைய மரணம், அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாத ஒன்று. அதிலும் பெண் சமூக கலை இலக்கிய துறைக்கு, படைப்பிலக்கிய துறைக்கு, அதிலும் காத்தான்குடி படைப்பிலக்கிய துறைக்கு முஸ்லிம் பெண்கள் மிக குறைவாக அந்த துறைக்குள்ளே வருகின்ற போதும் தன்னை அரை நூற்றாண்டுகளாக தொடர்ச்சியாக தன்னை அந்த பணிக்குள்ளே நிலைநிறுத்தி கொண்ட ஒருவராக பாத்திமா அவர்களை பார்க்கிறோம். ஆகவே அவரை இழந்து தவிக்கின்ற அவருடைய கணவர், அவருடைய புதல்வர், அவருடைய குடும்பத்தார் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற சொர்க்கத்தை வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்து மன்னரை வாழ்க்கையை சுவன பூஞ்சோலையாக ஆக்கி அல்லாஹ் என்கின்ற பிரார்த்தனையோடு இந்த சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.